வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், TTV Dinakaran அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த பிரஸ் மீட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அண்ணாமலை இங்க தலைவராக இருந்த வரைக்கும் எல்லாம் சரியா இருந்துச்சு, ஆனா நயினாரின் செயல்பாடுகள் சரியில்லை. என்டிஏல இருந்து நாங்க வெளியேறத அவசரமா நாங்க முடிவெடுக்கல, நிதானமாக பொறுமையாக யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்தோம். அண்ணாமலை லீடராக இருந்த வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கூட்டணி கட்சிகளை சரியா ஹேண்டில் பண்ணாரு. அண்ணாமலைனால தான் நாங்கள் கூட்டணிக்குள்ளே வந்தோம். ஆனா நயினாரு கூட்டணி கட்சிகளை சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு டிடிவி தினகரன் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. டிடிவி தினகரனுடைய பேட்டி இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், டிடிவி தினகரன் ரங்கராஜ் பாண்டேவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு ரங்கராஜ் pandey டிடிவியை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. நாலு மாசத்துக்கு முன்னாடியே இந்த முடிவை எடுத்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் pandey பேசியிருக்காரு. அதாவது கூட்டணிக்குள்ள நீங்க இருக்கீங்க அப்படிங்கறத சொல்றதுக்கே நயினாருக்கு தயக்கமா இருந்துச்சு. டிடிவி கேட்டுக்கிட்டே இருந்தாரு, அங்க கூட்டணிக்குள்ள இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத நை நயினார்கிட்ட கேளுங்க, தமிழக பாஜக தலைவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு செய்தியாளர் சந்திப்புல பல வாட்டி பேட்டி கொடுத்தாரு டிடிவி. ஒரு வாட்டி கூட நீங்க உள்ளதான் இருக்கீங்க அப்படிங்கிறத உறுதியா சொல்லல. ஸோ அதனாலதான் சொல்றாரு, ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை நமக்கும் வரலாம். ஓபிஎஸ் இவர் வந்து ஒரு பதில் சொன்னார்ல, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொன்னது ஆணவமான பேச்சு, ஆணவத்தின் வெளிப்பாடு. அதனால இது ஃபியூச்சர்ல நமக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால நம்மளே முன்கூட்டி கூட்டணியிலிருந்து வெளியேறிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெளியேறினேன் அப்படின்னு டிடிவி பேட்டி கொடுத்துருக்காரு. எனக்கு இப்போ காலையில பசிக்கல அப்படின்னா சாயந்தரம் வந்து நான் சாப்பிடுவேன். ஏன் சாயந்தரம் சாப்பிட்றீங்க, காலையில சாப்பிடல அப்படின்னு கேட்கறது என்ன நியாயம்? அதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இல்லையா? எப்ப நாங்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறணும் வெளியேறக்கூடாது அப்படிங்கிறத சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி ரங்கராஜ் பாண்டேவை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. ரங்கராஜ் பாண்டேவை பொறுத்த வரைக்கும் அவர் ப்ரோ பிஜேபி தான். ஆனாலும் அவர் மேல நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. என்னன்னா, அதிமுகவை முன்னிலைப்படுத்தி இபிஎஸ் முன்னிலைப்படுத்தி தான் ரங்கராஜ் பாண்டேவுடைய பேச்சுகள் இருக்கு. கூட்டணியெல்லாம் ஒன்று சேரணும் அப்படிங்கிறத வலிமையா பேசலாம்ல, இபிஎஸ் வலியுறுத்தலாம்ல, டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் இருக்கணும்னே, இருந்தாதான் அதிமுகவுக்கு பலம் அப்படின்னு அதை பேச மாட்டாரு. ஆனா பாஜக அதிமுக கூட்டணி மட்டும் சேரணும் சேரணும் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக கூட்டணி பல துண்டுகளாக சிதறி கிடக்கு. சசிகலா அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, இது மாதிரி பல அணிகளாக பிரிஞ்சிருக்கு. காலையில கூட ஒரு மீமை பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, இபிஎஸ் கிட்ட அண்ணே இன்னொரு புதுசா ஒரு அணியை உருவாக்குங்கண்ணே, ஏன் இல்ல ஆல்ரெடி ஏழு அணி இருக்கு, எட்டாவது அணி இருந்துச்சுன்னா பிரீமியர் லீக்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிற மாதிரி ஒரு மீமை பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த அளவுக்கு அதிமுக சிதறி கிடக்கு. அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற கருத்தெல்லாம் ஒரு அரசியல் விமர்சகராக pandey முன்வைக்கிறது கிடையாது. ஏன்னா அது இபிஎஸ்க்கு பிடிக்காது. பாஜக அதிமுக கூட்டணி ஒன்றிணையணும், மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலை மாற்றப்பட்டாலும் பரவாயில்ல, சில தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும் திமுகவை வீழ்த்தணும்னா அப்படின்னு கிளாஸ் எடுக்கிறாரு pandey. அதனால pandey மீதும் சமீப காலமாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
ப்ரோ இபிஎஸ்ஸாக மாறிட்டாரா pandey? அதாவது எடப்பாடியுடைய ஆதரவாளராக pandey மாறிட்டாரா? அவருடைய பேச்சுகள்லாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னைக்கு ஒரு சவரன் தங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது எண்பதாயிரத்தை ரீச் பண்ணியிருக்குங்க. ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்தை தாண்டி இருக்கு. பத்தாயிரத்தி அஞ்சு ரூபாய் இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை. மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, விஜய் இருக்கார்ல, ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தை வந்து இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னா, அதிகப்படியான ஜிஎஸ்டி காரணமாக இத்தனை ஆண்டுகள் ஏழை எளிய மக்கள் பெரிதும் துன்பப்பட்டார்கள் என ஒன்றிய அரசு ஒத்துக்கொள்கிறதா அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு விஜய். அதாவது இப்போ குறைச்சிருக்கீங்களே, இவ்வளவு நாள் இருந்துச்சுல, அப்போ இவ்வளவு நாள் மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. இவங்களுடைய நோக்கமே பாஜக எது பண்ணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணணும், அதுதான் இவங்களுடைய நோக்கம். திமுகவுடைய பாதை என்ன என்னவோ அதுதான் விஜயுடைய பாதையும். திமுக பார்த்தீங்கன்னா திருப்பூரில் போராட்டம் நடத்தினாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அமெரிக்கா டேக்ஸ் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. எதுக்காக ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டாங்க? அமெரிக்காவுடைய வேளாண் பொருட்கள், பால் பொருட்களுக்கு இங்கே சந்தையை திறந்து விடணும் அப்படின்னு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்தாங்க. அதை திறந்து விட்டால் இங்கே இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க, எங்களால் முடியாது அப்படின்னு மோடி சொன்னார். இந்திய விவசாயிகள் சஃபர் ஆவாங்க, அதனால இந்த டிசிஷன் எடுக்க முடியாது அப்படின்னு மோடி சொன்னதுனால தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்டாரு ட்ரம்ப். ஒருவேளை அமெரிக்காவுடைய அந்த டிமாண்டை இந்தியா ஓகே சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்கா பால் பொருட்கள் வேளாண் பொருட்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தா இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு விவசாயிகளுக்கு ஆதரவான போராட்டம் அப்படின்னு போராட்டத்தை நடத்திருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு மோடிக்கு எதிராக போராட்டம் நடத்தணும், அதுதான் இவங்களுடைய நோக்கம். அதே தான் விஜய்க்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ விலையை குறைக்கிறாங்க, டேக்ஸை குறைச்சி ஸ்லாப்ஸ் எல்லாம் குறைச்சி இரண்டு ஸ்லாப்ஸை நீக்கி தீபாவளி பரிசு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதை பாராட்டாம இவ்வளவு வருஷம் எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் யூகே ஜெர்மனி நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருக்காருல்ல. இப்போ ஒரு சோசியல் மீடியா பேஜ் யானிகா அப்படிங்கிற பேஜில் பதிவு, no P R stunts, no hired crowds. அதாவது பிஆர் ஸ்டண்ட் இல்லை, காசு கொடுத்து கூட்டமெல்லாம் கூட்டலை, நோக்கம் கிளியராக இருக்குது, தமிழ்நாடை நம்பர் ஒன்னாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக முதல்வர் யூகே போயிருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க பதிவு போட்டிருக்காங்க. கீழே அப்படியே use this hashtag C M Stalin in U K Europe அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு கூடவே சேர்த்து போட்டாங்க. அதை பார்க்கல போல, அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க. நேற்றே வந்து பிஆர் ஏஜென்சி மூலமாக ஒரு சோசியல் மீடியா பிரபலத்துக்கிட்ட stalin உடைய அந்த யூரோப் பயணத்தை பிரபலப்படுத்துங்க, இந்த ஹேஷ்டேக்கை போடுங்க, ஹேஷ்டேக் stalin இன் யூரோப் அப்படிங்கிற இதில் ஏதாவது ஒரு ட்வீட் போடுங்க, பதினஞ்சாயிரம் நாங்கள் வந்து கிரெடிட் பண்ணி விடுறோம் அப்படின்னு ஒரு சோசியல் மீடியா பிரபலத்துக்கிட்ட பிஆர் ஏஜென்சி கேட்டிருக்காங்க. அவங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களா, நம்ம நம்ம சேனலில் போட்டிருந்தோம். இப்போ அதே மாதிரி தான் இது நடந்திருக்கு அப்படிங்கிறது. இந்த use this hashtag C M Stalin in Europe அப்படிங்கிற இதையும் காப்பி பேஸ்ட் பண்ணும்போது இதுவும் சேர்ந்து வந்துருச்சு. இதை பார்க்கல போல அவங்க. அப்போ இதுவும் பிஆர் ஸ்டண்ட் தான் அப்படிங்கிறது தெரியுது. இவ்வளவு காசு கொடுத்து விளம்பரப்படுத்தி எதுக்காக இதை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் திமுக பற்றி கேள்வி எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.